Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோடோடு இணைந்து கொள்ளலாம். இலங்கையில் இப்போ ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தலினுடைய முடிவுகள். நேற்றைய நாள் தேர்தல் முடிந்த கணத்திலிருந்து மிக பெரும் பேசுபொருளாகவே மாறிய விஷயம். ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளும் தபால் மூல வாக்குப்பதிவுகள் மூலமாக, தபால் மூல முடிவுகள் மூலமாக ஆரம்பித்தது. இப்போது பாரியதொரு பேரலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுவும் ரட்ட அனு ரட்ட என்கின்ற வாசகத்துக்கு மிக முக்கியமான ஊன்றுகோலாக மிக பெரும் பொருளாதார அபிவிருத்திக்கான ஆரம்பத்தை மக்கள் இந்த புல்லடி மூலமாக கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற எல்லோருடைய எதிர்பார்ப்புமான கருத்தாகவே மாறி இருக்கிறது. அந்த அளவுக்கு தேர்தலை புரட்டி போட்டிருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தியினர் என்று நான் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே தமிழ் பேசும் மக்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் அவர்களுடைய அனுர அலை தற்போது பாரியதொரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த பொது தேர்தல்களில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கக்கூடிய தமிழ் பேசுகின்ற அரசியல்வாதிகள் தற்போது பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள், படு தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் என்பதுதான் தற்போது பேசப்படுகின்ற வைரலாகி இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அனைத்து கட்சிகளையும் பின்தள்ளித்தான் தேசிய மக்கள் சக்தி தற்போது முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது வரைக்கும் நூற்று இருபத்தி மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். இது அறுபத்தி ஒன்று தசம் ஏழு மூன்று வீத வாக்குகளாக இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக இப்போது வரைக்கும் அறுபத்தி எட்டு லட்சத்தையும் தாண்டிய வாக்குகளை ஜாதிக ஜன பலவேகிய பெற்றிருக்கிறார்கள் என்பது முக்கியமானது. அதற்கடுத்தபடியாக சமகி ஜன பலவேகிய சஜித் பிரேமதாச தலைமையிலான எஸ் ஜே பிக்கு இப்போது வரைக்கும் முப்பத்து ஒரு ஆசனங்கள் மாத்திரமே கிடைத்திருக்கிறது. பத்தொன்பது லட்சத்து அறுபத்தாறாயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து வாக்குகளை இப்போது வரைக்கும் பெற்றிருக்கிறார்கள். அது சதவீத அடிப்படையில் பதினேழு தசம் ஏழு நான்காக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த பெறுபவர்கள் மூலமாக கடந்த பொது தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் ஆசனங்களை சூடாக்கி கொண்டிருந்த உறுப்பினர்களுக்கு வாய்ப்புகள் கிடையாது. புதிய முகங்களோடு அரசியல் களம் சூடு பிடிக்கப் போகிறது என்பதுதான் மிக முக்கியமானது. எல்லோருமே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே குருநாகல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி இப்போது வரைக்கும் பன்னிரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்திக்கு மூன்றே மூன்று ஆசனங்கள் மாத்திரம் கிடைத்திருக்கின்றன. மிக முக்கியமாக இப்போது சொல்ல வேண்டிய விஷயம், கடந்த பொது தேர்தல்களில் மிக முக்கியமாக பாரியதொரு வெற்றியை பெற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்தோடு சேர்ந்திருந்த பல முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் எல்லோரும் படுதோல்வி அடைந்து தற்போது வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிருக்கிறார்கள். மிக முக்கியமாக ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, மஹிந்த அமரவீர எல்லோருமே படுதோல்வியை சந்தித்திருக்கிறார்கள் அவரவர்களுடைய மாவட்டத்தில் என்பது மிக முக்கியமானது. அதே போன்று முன்னாள் தமிழ் அமைச்சர்களுக்கும் பாரிய படுதோல்வி ஏற்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு என்று சொன்னாலே சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்று சொல்வார்கள். அவரும் பாரியதொரு பின்னடைவை சந்தித்திருக்கிறார், தோல்வியை சந்தித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணத்தினுடைய கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய இபிடிபியினுடைய மிக முக்கியமான தொகுதியிலும் டக்ளஸ் தேவானந்தா தோல்வியை சந்தித்திருக்கிறார். அங்கஜன் ராமநாதனுக்கு தோல்வி, மனோ கணேசன் கொழும்பிலே தோல்வி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரனுக்கும் தோல்வியே கிடைத்திருக்கிறது. அதே போல மிக முக்கியமாக முன்னாள் எரிசக்தி அமைச்சராக இருந்த கஞ்சன விஜயசேகர தோல்வியை சந்தித்திருக்கிறார். மனுஷ நாணயக்கார, ரமேஷ் பத்திரன, சசீந்திர ராஜபக்ஷ எல்லோருமே படுதோல்விக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இதேவேளை கடந்த அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்த வடிவேல் சுரேஷ், அதே போல அரவிந்தகுமாரும் பதுளை மாவட்டத்திலே படுதோல்வியை அடைந்திருக்கிறார்கள், வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் செய்தியாக இருக்கிறது. மிக முக்கியமாக ஊழலற்ற ஒரு அரசாங்கம், எல்லோருக்கும் வாய்ப்புகளை கொடுத்து விட்டோம், இவர்களுக்கும் முற்று முழுதாக எழுபது வீதத்தையும் தாண்டிய வாக்கு வங்கிகளை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்பது செய்தியாக இப்போது வரைக்கும் மக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. இதற்கு முன்னதாக நம்பர்ஸ் டாட் எல் கே இணையதளம் நூற்று இருபத்தி நான்கு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்று பாராளுமன்றத்தை மிக பலமாக அமைப்பார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனாலும் அது நூற்று ஐம்பதையும் தாண்டி ஆசனங்களை பெறுவார்கள் போல் இப்போது வரைக்கும் தென்படுகிறது. இன்னும் ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆசனங்களுக்கான வாக்குப்பதிவுகளுக்கான முடிவுகள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. கிடைத்தால் உங்களோடு இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம். அதே நேரத்தில் பிரமித்து பண்டார தென்னக்கோன் மற்றும் ரோஹன திசாநாயக்கவும் மாத்தளை மாவட்டத்திலே படுதோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். அதேபோல் அனுர பிரியதர்ஷினி யாப்பா, டி பி ஹேரத், சாந்த பண்டார, அசங்க நவரத்னவுக்கும் தோல்வியே கிடைத்திருக்கிறது. மிக முக்கியமாக இவர்களெல்லாம் பேசப்பட்ட ஒரு அரசியல்வாதிகளாக, அமைச்சர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் இப்போது மக்கள் எல்லோரையுமே புறம் தள்ளி இருக்கிறார்கள். புதிய முகங்களுக்கு ஊழலற்ற அரசை எப்போதும் உருவாக்க வேண்டும், நிலைத்திருக்க செய்ய வேண்டும் என்பதற்காக மக்கள் தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஒட்டுமொத்த வாக்குகளையும் கொடுத்திருக்கிறார்கள். தமிழ் பேசுகின்ற மக்களும் தமிழ் பிரதிநிதித்துவத்தை கொடுக்கக்கூடிய வீட்டுக்கு இல்லாமல் தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு தங்களுடைய ஆசனங்களை கொடுத்திருப்பதும் மிக முக்கியமானதொரு எதிர்பார்க்கத்தக்க மாற்றத்துக்கான ஆரம்ப புள்ளியாகவே பார்க்கிறோம். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து இருபது பொதுத் தேர்தல்களில் வீட்டுக்கு பதினாறு அதே போல பத்து ஆசனங்கள் கிடைத்திருந்தன. இந்த முறை அதையும் விட குறைவான ஆசனங்களை கிடைப்பது போல் தென்படுகிறது. எதிர்வருகின்ற இருபத்தோராம் தேதி புதிய நாடாளுமன்றம் கூட்டப்படும். அதில் புதிய முகங்களை பார்ப்பீர்கள். புதிய ஊழலற்ற அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.